நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சனிக்கிழமை அன்று சென்னையிலிருந்து பல்லவன் ரயிலில் ஸ்ரீரங்கம் திரும்பிக் கொண்டிருந்தேன். டிக்கெட் பரிசோதகர் சோதனை செய்து கொண்டு வந்தபோது ஒரு பெண்மணி தனியாக வந்து அவரிடம் சிக்கினார். மாட்டிக்கொண்ட அந்த பெண் ஒரே அழுகை. ஆன்லைன் புக்கிங் செய்த அவருக்கு வெயிட்டிங் லிஸ்ட் தான் இருந்தது, கன்ஃபார்ம் ஆகவில்லை. அவரது கணவர் வண்டியில் ஏற்றி விட்டுவிட்டு வெயிட்டிங் லிஸ்டை டிடிக்கு காண்பி அவர் ஏதாவது டிக்கெட் அட்ஜஸ்ட் செய்து தருவார் என்று கூறி பணம் கூட எதுவும் தராமல் சென்று விட்டாராம். இன்று சனிக்கிழமை ஆதலால் பல்லவன் முழுவதும் நிரம்பி வழிய பரிசோதகர் அந்த பெண்ணிடம் 500 ரூபாய் அபராதம் தந்தால்தான் ஆயிற்று, இல்லையென்றால் விழுப்புரத்தில் ஸ்டேஷனில் ஒப்படைத்து விடுவேன் என்று கூறிவிட்டார். அந்த பெண்மணியின் கையில் 100 150 தான் வைத்திருக்கிறார். அவர் கணவனுக்கு போன் செய்து ஏதாவது செய்யுங்கள் என்று கூறுகிறார். அவள் கணவர் டிக்கெட் பரிசோதகரிடம் பேசியும் பலனில்லை. ஸ்குவாட் யாராவது வந்தால் நானும் மாட்டிக்கொள்வேன் என்கிறார் பரிசோதகர். அந்த பெண்மணி மிகவும் பயந்து போய் அழுது கொண்டே இருக்கிறார். இதை பார்த்த அருகிலிருந்த ஒருவர் 500 ரூபாயை எடுத்து அந்த பெண்ணிடம் நீட்டுகிறார். இதை கட்டிவிட்டு ஊர் போய் சேருங்கள், அழவேண்டாம் என்று சொன்னார். அந்த பெண்மணி அவருக்கு கால் பிடிக்காத குறையாக நன்றி சொல்லிவிட்டு டிக்கெட் பரிசோதகரை நோக்கி ஓடுகிறார் அபராதம் செலுத்துவதற்காக. எனக்கு மிகவும் ஆச்சரியமாகிவிட்டது. நான் 500 ரூபாய் தரலாமா என யோசித்து கொண்டிருக்கும் போதே அவர் எடுத்து தந்து விட்டார். நான் அவரிடம் சென்று அவருடைய கையை பிடித்து பாராட்டினேன். விசாரித்தபோது அவர் ஒரு இராணுவ வீரர் என்றும் விடுமுறைக்கு அரியலூர் பக்கம் உள்ள சொந்த ஊருக்கு வந்ததாகவும் சொன்னார். அவருக்கு ஒரு சல்யூட் அடித்துவிட்டு ஒரு செல்ஃபி எடுக்கலாமா என்று கேட்டேன். ஆனால் அவர் மறுத்துவிட்டார். மீண்டும் ஒரு முறை அவரை பாராட்டினேன். அதற்குள் அவருடைய சக நண்பர்கள் அவரை சூழ்ந்து கொள்ள நான் சீட்டிற்கு வந்துவிட்டேன். சற்று நேரம் கழித்து வந்த அந்த பெண்மணி அவரிடம் அந்த 500 ரூபாயையும் திருப்பி கொடுத்து விட்டார். ஏன் அவர் அபராதம் கட்டலையா என்று விசாரிக்க அந்த பெண்மணி, இல்லை, டிக்கெட் பரிசோதகர் விருதாச்சலம் வரைக்கும் தான் ஸ்குவாட் வர சான்ஸு, இனி வர வாய்ப்பில்லை, எனவே அபராதம் வேண்டான்னு சொல்லிவிட்டதாக சொன்னார். எங்கும் ஏமாற்றுபவர்கள் நிறைந்த இந்த காலத்தில் 500 ரூபாய் யோசிக்காமல் எடுத்து தந்த அந்த இராணுவ வீரர் ஒரு புறம், அந்த பெண்மணியின் பரிதாப நிலையை கண்டு அபராதம் தவிர்த்த டிக்கெட் பரிசோதகர் ஒரு புறம், அபராதம் வேண்டாம் என்றவுடன் அந்த பணத்தை தானே வைத்து கொள்ளாமல் திரும்ப வந்து அழுகையுடன் நன்றி கூறி திரும்ப தந்த அந்த பெண் ஒருபுறம். மனிதர்கள் இன்னும் இருக்கிறார்கள் என்று என்னை நெகிழ வைத்த தருணங்கள் இது. ஊர் பெயர் அறியாத அந்த இராணுவ வீரருக்கு ஒரு சல்யூட். இது ஒரு அருமையான பதிவு தான்.
யாரு என்னன்னு சொல்லி தெரியாமலேயே அந்த டிக்கெட் பரிசோதகருக்கு 500 ரூபாயை எடுத்து கொடுத்த அந்த இராணுவ வீரரை உண்மையிலுமே நம்ம பாராட்டணும். இந்த காலத்திலலாம் ஒரு ரூபா ஒருத்தங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாலே பாக்கெட்டில் காசே இருந்தாலும் சரி எடுத்து உள் பாக்கெட்டில் மறைக்க வைக்கிற காலம் இது. அப்படி இருக்கிறப்போ ஒரு பொண்ணு தவியாக தவிச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்றத தெரிஞ்ச உடனே அந்த இராணுவ வீரர் தன்னுடைய காசு 500 ரூபாயை கொடுத்து, இந்தாம்மா போய் டிக்கெட் பரிசோதகர்கிட்ட கொடுத்து ஃபைன் கட்டிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சொல்கிறாரு. அவளை எவ்வளோ பெரிய நல்லவராக இருப்பார். உண்மையிலுமே அவரை பாராட்டணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.